Stepstone presenting Vira, truly independent A I homes, zero percent no other charges. போரூருக்கே இது புதுசு. At Kattupakkam, Porur.
Fine time நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த நேர்காணலில் நம்முடன் இருக்கிறார் astrologer dr kanimozhi santhosh அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து எப்படி இருக்கும்? பல யூ வீடியோக்களில் பார்க்குறேன். ஏன்னா ஜோதிடர்கள்லாம் இப்போ ரொம்பவே உஷாராயிட்டாங்க. முன்ன மாதிரி ஓ ஆஹான்னு இருக்கும் ஓஹோன்னு இருக்குன்னுலாம் சொல்கிறது கிடையாது. ரொம்பவே ஜாக்கிரதையாக ஜாக்கிரதையாக இருங்க. புதிய முயற்சிகள் ஈடுபட வேணாம். புதிய முயற்சிகள் ஈடுபட்டாலும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்கிற வார்த்தையை பயன்படுத்துகிறாங்க. ரொம்ப எக்ஸாகரேட் பண்ணி சொல்கிறது கிடையாது. ஸோ நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு?
கண்டிப்பாங்க. இல்ல, என்னோட எனக்கு என்னோட ப்ரீவியஸ் வீடியோலாம் பார்த்துருந்தா நான் அப்படிதான் சொல்லுவேங்க. என்னன்னா இது நம்ம சைடில் வந்து நம்ம ரொம்ப கேர்ஃபுல்லாக ப்ளே பண்ணோம் அப்படிங்கிறத விட கமெண்ட் செக்ஷனில் போட்டு தாக்கிடுறாங்க ஒன்று.
ம்
ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அப்படிங்கிறது வந்து எதன் அடிப்படையில் நம்ம பிரிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக வந்து ராசியின் அடிப்படையில் பிரிப்பாங்க. இத் இத்தனை வருஷ காலங்களும் ராசியின் அடிப்படையில் தான் ஒரு ஜோதிடர் சொல்ல முடியும்.
ஓகே. ம்
ஏன்னா நான் வந்து ஒரு ஒன் டு ஒன் செஷன்ல இல்லை, இப்போ உங்களுக்கு மட்டும் நான் சொல்ற மாதிரி இருந்தா உங்க ஜாதகத்தை படிச்சு நம்ம என்னங்கிறது சொல்லலாம், சொல்லிடலாம், ரைட்டுங்களா?
லக்னம் என்ன ராசி என்னன்னு பார்த்து பண்ணும். ம் ம்
இப்போ நான் வந்து பொது மக்களுக்கு சொல்லும்போது காமனான ஒரு விஷயத்தை நான் பிச் பண்ண முடியும், ரைட்டுங்களா?
ம்
அப்படி காமனாக பிச் பண்ணும்போது ஆப்வியஸாக வந்துட்டு ராசிகளின் அடிப்படையில் தான் நம்ம பிச் பண்ணவே முடியும்.
ம்
இப்போ நீங்க ஒரு லக்னமா, நீங்க ஒரே ராசியா இருக்கலாம், இப்போ நீங்க நானும் ஒரே ராசியா இருக்கலாம், லக்னம் வேறையா இருக்கலாம்.
லக்னம் வேறையா இருக்கலாம். ம்
சில பேர் அதே ராசியில இருக்கலாம், அவங்களுக்கு லக்னம் வேற வேறையா இருக்கலாம்.
ம்
இப்போ இவங்க ஒவ்வொருத்தருக்குமே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அப்படிங்கிறது வந்துட்டு வேற வேற மாதிரி தான் இருக்கும். உங்களுக்கு ஒரே மாதிரியான அமைப்புகள் நம்மளுக்கு கொடுக்காது.
ம்
அப்ப என்னன்னா
இல்லை, சேர்த்து பிறக்கிற ட்வின்ஸோட நிலைமை நிலைமையே மாறுது அப்படிங்கிற
கட்டாயமா இப்ப என்னோட பசங்களுக்கு கிட்ட பதினோரு வயசு ஆகுது, ரெண்டு பேர் ட்வின்ஸ், ரெண்டு பேருக்கு முப்பத்தஞ்சு செகண்ட் தான் வித்தியாசம். ஆனா ரெண்டு பேரும் என்டலி டிஃப்ரெண்ட்டுங்க, வேற வேற மாதிரி.
என்டையர்லி டிஃப்ரெண்ட். எஸ். ம்
நீங்க கட்டங்கள் பாத்தீங்கன்னா ரெண்டு பேரும் மிதுன ராசி மிதுன லக்னம், ரைட்டுங்களா?
ம்
கட்டங்கள்ல எல்லா கிரகங்களும் ஒரே மாதிரியே உட்காந்துருக்கும். ஆனா கேரக்டர் வைஸ் வேற, இவனுக்கு பிடிக்க பிடிக்காது, அவனுக்கு பிடிக்காது, அவனுக்கு பிடிக்காது, இவனுக்கு பிடிக்காது, ஒருத்தன் சோம்பேறி ஒருத்தன் சுறுசுறுப்பு, இந்த மாதிரி நம்ம பார்க்கும் போதே அந்த வித்தியாசத்தை பார்க்க முடியுது, ரைட்டுங்களா?
ம் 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 ம்
இந்த இதை நம்ம கண்கூடி பார்த்த ஒரு விஷயத்த நம்ம பிளாங்கா போய் மேஷராசி நேயர்களே உங்களுக்கு இப்படிதான் இருக்கும், ரிஷபராசி நேயர்களே இப்படி நம்ம சொல்ல முடியாது, ரைட்டுங்களா?
ம் ம் ம்
நீங்க ஒரு வித்தியாசமா எல்லாருமே வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜோதிடர்கள் வந்து இந்த பன்னெண்டு ராசிகளுக்கு என்ன சொல்றாங்கிற சப்ஜெக்டை விட்டுட்டு அவங்கவுங்க ஜாதகத்தை கொண்டு போய் உங்களுக்கு பிடிச்ச ஜோதிடர்கிட்ட, உங்களுக்கு ஓகே இவங்க சொல்லுவாங்க அப்படின்னு தெரிஞ்ச ஜோதிடர்கிட்ட போய் உட்காந்து உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எப்படி இருக்கு, உங்க ராசிக்காகட்டும், உங்க நட்சத்திரத்துக்காகட்டும், உங்க லக்னத்துக்காகட்டும், இப்ப போயிட்டு இருக்கிற தசாபுதிகள் என்ன போயிட்டு இருக்குது, ஏன்னா ஒருத்தர் போற மாதிரி இன்னொருத்தருக்கு போகாது, எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு என்ன மாதிரியான விளைவுகளை கொடுக்கும்.
ம் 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 ம்
அதுக்கப்புறம் நீங்க சொல்லிட்டு நம்ம எப்படி வருஷத்துல வரக்கூடிய பெயர்ச்சிகள் மாதிரி சனி பெயர்ச்சி குரு பெயர்ச்சிலாம் எப்படி வந்து அதோட கோஆர்டினேட் பண்ணி சொல்லாங்க தெரிஞ்சுக்கிறதாங்க புத்திசாலித்தனம்.
ம்.